விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். வீடொன்றிலிருந்து இரண்டு பெண்களின் சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. களுத்துறை தெற்கு இசுருயன பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து இரண்டு பெண்களின் சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. குறித்த வீடு பூட்டப்பட்டிருந்த நிலையில் அங்கிருந்து துர்நாற்றம் வீசுவதாக பிரதேச மக்கள் ஒன் ஒன் நைன் என்ற காவல்துறையின் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தகவல் வழங்கியிருக்கிறார்கள். இதனையடுத்து குறித்த இரண்டு சடலங்களும் நேற்றிரவு மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. சடலங்களாக மீட்கப்பட்ட பெண்கள் அறுபத்தைந்து மற்றும் எழுபத்தொன்பது வயதுடையவர்கள் என காவல்துறை ஊடகப் பிரிவு குறிப்பிட்டிருக்கிறது. மாரடைப்பினால் பதிவாகும் மரணங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் சமீப காலமாக பதிவாகியுள்ள மரணங்களுக்கு மாரடைப்பே முக்கிய காரணம் என சுகாதார திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இதன்படி இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் அரச வைத்தியசாலைகள் பதிவாகியுள்ள அதிகளவான மரணங்கள் மாரடைப்பினால் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம், புகையிலை, மது அருந்துதல் மற்றும் மன அழுத்தம் ஆகியவை மாரடைப்புக்கு முக்கிய காரணங்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அருட்தந்தை ஒருவருக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடமிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு பேராயர் இல்லத்தின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை ஸ்ரீல் காமினி பெர்னாண்டோ மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். ஏப்ரல் இருபத்தொன்று பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான உண்மைகளை விசாரிப்பதற்காக அவர் மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். அதன்படி இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. நைனாதீவைச் சேர்ந்த பெண் ஒருவர் கடலில் குழந்தையை பிரசவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் நைனாதீவைச் சேர்ந்த பெண் ஒருவர் கடலில் குழந்தையை பிரசவித்த சம்பவம் ஒன்று நேற்று பதிவாகியிருக்கிறது. படகில் பயணித்துக் கொண்டிருந்த நைனாதீவைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு திடீரென பிரசவ வலி ஏற்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அவர் நைனாதீவு பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதன்போது குறித்த பெண்ணை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றுமாறு நைனாதீவு பிரதேச வைத்தியசாலை வைத்தியர் பரிந்துரைத்திருக்கிறார். அதே நேரத்தில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்காக குறித்த பெண் குறிகட்டுவான் நோக்கி பொது போக்குவரத்து படகில் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். எனினும் படகு பயணித்துக் கொண்டிருந்த வேளை குறித்த பெண்ணுக்கு பிரசவ வலி அதிகரித்திருக்கிறது. இதனையடுத்து படகில் பயணித்த சக பெண்கள் குறித்த பெண்ணுக்கு பிரசவம் பார்த்திருக்கிறார்கள். இதன்போது குறித்த பெண் குழந்தையை பிரசவித்திருக்கிறார். தாயும் சேயும் குறிகட்டுவான் இறங்குதுறையை அடைந்ததும் நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றனர். தற்போது தாயும் சேயும் நலமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவை நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள் தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.